கொல்கத்தா பெண் மருத்துவர் பலாத்காரம் மற்றும் கொலை கேஸை வந்து தொடர்ந்து நிறைய பேர் வந்து ஃபாலோ பண்ணிட்டு இருப்பீங்க. புது புது அப்டேட் எல்லாமே வந்து பார்த்துட்டு தான் இருப்பீங்க. ஸோ இந்த கேஸை பார்க்கும்போது வந்து ஃபர்ஸ்ட் வந்து ஒருத்தர் ரேப் பண்ணாரு அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் வந்து கேங் ரேப் அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் கொலை பண்ணிட்டு கற்பழிக்கப்பட்டிருக்கிறாள் அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் கற்பழிக்கப்பட்டு தான் கொலை பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொன்னாங்க. இதுக்கு பின்னாடி யார் இருக்கா, இதோட மோட்டிவ் என்ன, அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து நம்ம எல்லாருமே தேடிட்டு இருக்கக்கூடிய விஷயம் இல்லை. ஸோ அந்த மாதிரி ஒரு சில விஷயங்களை நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ பற்றி தெரிஞ்சுக்க போகிறோம். வாங்க தெரிஞ்சுக்கலாம். ஹாய், ஹலோ, வணக்கம் அண்ட் welcome மக்களே. நான் உங்கள் கீர்த்திகா தான் பேசிட்டு இருக்கேன். Before we get into video, முதல்ல என்னோட சேனல் நிறைய பேர் புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ அப்படி பார்க்குறவங்க தயவு செஞ்சு என்னை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களோட சப்போர்ட் எனக்கு தெரிவிங்க. அண்ட் பை the லைக்கும் நீங்கள் உங்கள் சப்போர்ட் எனக்கு தெரிவிக்கலாம். நீங்கள் பண்ணுவீங்கன்னு நினச்சி இந்த வீடியோ நான் இன்னும் கண்டினியூ பண்ணுறேன். அண்ட் தடயவியல் சோதனை, உண்மை கண்டறியும் சோதனை, டிஎன்ஏ ரிப்போர்ட்ஸ் இதெல்லாம் வந்து அந்த பலாத்காரத்துக்கு பதில் சொல்லிடுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடையாது. பட் அது யார் பண்ணா அப்படின்ற ஒரு சில உண்மைகளை வந்து வெளியே கொண்டு வரும். நம்ம ஆல்ரெடி வந்து செய்திகளில் பார்த்துருப்போம், உண்மை கண்டறியும் சோதனை வந்து நடக்க போகுது அப்படின்ற மாதிரி. இப்போ டிஎன்ஏ மற்றும் தடயவியல், அதாவது ஃபாரன்சிக் ரிப்போர்ட்டும் வந்து ரெண்டுமே வந்து தாக்கல் செய்யப்பட்டிருக்கு. இது ரெண்டுமே நடத்தியிருக்காங்க. ஸோ அதோட ரிப்போர்ட்ஸ் படி என்ன அறிக்கையில் என்ன இருந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது கூட்டு பாலியல் பலாத்காரம் கிடையாது, சஞ்சய் ராயால மட்டும் கற்பழிக்கப்பட்டவள் தான் அந்த பெண் மருத்துவர் அப்படின்றது தான் அந்த அறிக்கையில கூறப்பட்ட சொல்லப்பட்ட ஒன்று. ஸோ இதற்கு முழுக்க காரணம் சஞ்சய் ராய் மட்டும்தான், வேற யாரோட டிஎன்ஏவோ யாரோட ஃபிங்கர் பிரிண்ட்ஸுமே இல்லை அப்படிங்கிற மாதிரி தான் வந்து சொல்லப்பட்டிருக்கு. இந்த ரிப்போர்ட்டை வந்து சிபிஐ என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எய்ம்ஸ் மருத்துவமனையில் இருக்க மருத்துவர்கள்கிட்ட கலந்து ஆலோசிக்க போறதாகவும், முன்னதா அந்த பெண்ணுடைய பெற்றோர்கள் இது வந்து ஒரு கூட்டு பாலியல் பலாத்காரம் தான் அப்படின்னு சொல்லியிருந்தாலும் இந்த ரிப்போர்ட் அதெல்லாம் கிடையாது, இது ஒருத்தரால செய்யப்பட்டது தான், அவர் சஞ்சய் ராய் தான் அப்படின்ற மாதிரி அந்த ரிப்போர்ட் சொல்லி. ரிப்போர்ட் வந்ததுக்கு அப்புறம் இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒருவேளை இப்படி இருக்குமோ எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த டிஎன்ஏ ரிப்போர்ட் அண்ட் இந்த ஃபாரன்சிக் ரிப்போர்ட் இது உண்மையா இருக்குமா, உண்மையா இருக்கணும் அப்படின்றது தான் எல்லாரோட வேண்டுகோளா இருக்கும். இது உண்மைதானா அப்படிங்கிறதையும் நம்ம வந்து இனிமேதான் தெரிஞ்சுக்க போறோம். ஆர்ஜி கார் மருத்துவமனையில பெண் மருத்துவரோட கொலைக்கு நிறைய சோதனைகள் நடத்தப்பட்டது. ஸோ இதுல பாத்தீங்க அப்படின்னா பாலிகிராஃப் அப்படின்ற சோதனை நேற்று இரவு நடத்தப்பட்டிருக்கு. அதாவது டியூஸ்டே நைட் வந்து இந்த சோதனை வந்து நடத்தப்பட்டிருக்கு. FSL, அதாவது மத்திய தடயவியல் ஆய்வகம்ல தான் இந்த ரிப்போர்ட், இந்த சோதனை வந்து நடத்தப்பட்டிருக்கு. இந்த சோதனைகள் மூலியமா பல திடுக்கிடும் திருப்பங்கள், twist அண்ட் டர்ன்ஸ்லாம் வந்து வெளியே வரப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஏன்னா இந்த சோதனை ஆல்ரெடி சஞ்சய் ராய் கிட்ட நடத்தப்பட்டது. இப்போ இந்த சோதனை வந்து சந்தீப் கோஷ், அதாவது ஆர்ஜிகாரோட முன்னாள் முதல்வரான சந்தீப் கோஷுக்கு வந்து இந்த பாலிகிராஃப் அப்படின்ற சோதனையை வந்து நடத்தியிருக்காங்க. இது மூலியமா என்னென்ன உண்மைகள் எல்லாம் வெளியே வரப்போகுது, இதுல வந்து அவர் டைரக்டா இன்வால்வ் ஆகியிருக்காரு, இதுல வந்து இந்த விவகாரத்துல இவரும் இன்வால்வ் ஆகியிருக்காரு அப்படின்ற பல தரப்பட்ட புகார்கள் வந்து சந்தீப் கோஷ் மேல இருக்கு. அண்ட் இந்த ரிப்போர்ட், இந்த பாலிகிராஃப் மூலியமா சிபிஐ கிட்ட சஞ்சய் ராய் என்ன சொல்லியிருந்தாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆல்ரெடி நான் என்னோட வீடியோல சொல்லியிருப்பேன், இவர் இந்த சம்பவம் நடக்கிறதுக்கு முன்னாடி ரெட் லைட் ஏரியாவுக்கு போனதாகவும் அங்குள்ள பெண்கள் கிட்ட உடலுறவு வச்சுக்கிட்டதாகவும் இவர் சொன்னாரு அப்படின்றது. ஆக்சுவலி இந்த ரிப்போர்ட் மூலியமா என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, அவர் சம்பவம் அன்னைக்கு ரெட் லைட் ஏரியாவுக்கு போயிருக்காரு, பட் அங்க எதுவுமே வந்து செக்ஷுவல் ரீதியா இவர் பண்ணல. இவர் அங்கிருந்து ஆர்ஜிகார் மருத்துவமனைக்கு வர அந்த நடுவழியில ஒரு பெண் கிட்ட பாலியல் வன்கொடுமை, செக்ஷுவல் ரீதியா ஹராஸ் பண்ணியிருக்காரு. அதுக்கான சிசிடிவி ஃபூட்டேஜுமே வந்து சிபிஐ கிட்ட இருக்கு. அதுக்கப்புறம் தான் அவர் வந்து ஆர்ஜிகார் மருத்துவமனைக்கே வந்ததாகவே ஒரு வாக்குமூலத்தை சிபிஐ விசாரணையில சஞ்சய் ராய் கொடுத்திருக்கிறதா இந்த சோதனை மூலியமா தெரிய வந்திருக்கு. இது மட்டும் இல்லைங்க, இவரோட காதலிக்கு அண்ட் இந்த சம்பவம் நடந்ததுக்கு அப்புறம் இவரோட காதலிக்கு இவர் வீடியோ கால் பண்ணதாகவும், காதலிக்கிட்ட அரை நிர்வாணமா இருக்க பிக்சர்ஸ் எல்லாமே, புகைப்படம் எல்லாமே கேட்டதாகவும், அந்த பெண்ணும் அந்த புகைப்படத்தை அனுப்பியிருக்காரு அப்படின்னு சொல்லப்படுது. இதுக்கப்புறம் தான் இந்த சம்பவம் நடந்திருக்கிறதாகவும் சொல்லப்படுது. இது வந்து சஞ்சய் ராய் சொன்ன விஷயம் அப்படின்னா, அப்போ இவர்கிட்ட இருந்து என்ன மாதிரியான தகவல் வரும்? முன்னாள் முதல்வர் சந்தீப் கோஷ்க்கும் இதுக்கும் தொடர்பு இருக்கா, என்ன ஏது அப்படின்ற எல்லா விஷயமும் இந்த வீடியோ பார்த்து நீங்க தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் கீர்த்திகா. நன்றி, வணக்கம்.